வணக்கம். 96 தத்துவங்களோட சுருக்கம். இந்த 96 தத்துவங்களில் வந்து எல்லா வீடியோவையும் பார்த்து புரிஞ்சிக்க முடியல, அது என்ன வகைன்னு தெரியாத அளவுக்கு தான் எல்லாருமே எழுதி வச்சுருக்காங்க. அது ஏன் அப்படி எழுதி வச்சாங்கன்னு எனக்கே தெரில. யாருக்குமே புரியக்கூடாது, எவனுக்குமே புரிஞ்சிடக்கூடாதுன்னு எழுதி வச்சாங்களா? இது சூட்சமாகவே இருக்கணும், ரொம்ப ஒரு ஞானம் படைச்சவங்களுக்கு மட்டும் இது தெரிஞ்சால் போதுங்கிற அடிப்படையில் வந்து இந்த 96 தத்துவங்களை வந்து எழுதி வச்சாங்களான்னு தெரியல. அப்போ இந்த 96 தத்துவங்களை ஒரு வடிவத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு புரியுது அப்படின்னாவே நீங்கள் ஒரு ஞானம் படைச்ச மனிதர் தான். இந்த 96 தத்துவங்களை உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னாவே நீங்கள் ஒரு விதமான ஒரு யோக நிலைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு மனிதர் தான். அதனால் அந்த 96 தத்துவங்களை சுருக்கமாக புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு வகையில் நான் சொல்கிறேன். இப்போ ஆன்மாங்கிற ஒரு விஷயந்தான் முதல். இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அறிவு அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் எழுதி வச்சுருக்காங்க. அந்த வரிசைப்படி நீங்கள் எடுக்காதீங்க, கணக்கு வராது. அது போனீங்கன்னா குழப்பமான சூழ்நிலை தான் ஏற்படும். நான் சொல்கிற சூழ்நிலையை வரைமுறையில் நீங்கள் ஈஸியாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். விஷயம் புரிகிறது தான் முக்கியம். விஷயம் புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஆன்மா, மண்டலங்கள், மலம், அவஸ்தை, வினை, பற்று. இப்போ ஆன்மாங்கிறது ஒரு விஷயம் இருக்கட்டும், நான் சொல்லேன். மண்டலங்களை நீங்கள் முதல்ல எடுத்துங்க. 3 வகையாக மண்டலம் இருக்குது. என்ன? ஆதித்யம்னு ஒன்று இருக்குது, சூரியன், சந்திரன், இந்த இயங்கு விசை இருக்குது. இப்படி ஒரு இயங்கு விசையில் இருந்து தான் ஒரு உயிர் வந்து உருவாகுது. எப்படின்னா, ஒரு விந்து, ஒரு அணுவும் இன்னொரு அணுவும் சேரும்போது ஒரு உயிர்காற்று உருவாகுது. அந்த உயிர்காற்று உருவாகும் போது அந்த உயிர்காற்றுக்குள்ள ஆன்மா வந்து இங்கே இடம் பிடிச்சிருது. இடம் பிடிச்சோன்னே தான் அங்கே ஒரு உருவம், உயிர் உருவாயிருச்சு. உயிர் உருவாயிருச்சுன்னா அவங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு ஒரு விஷயம் உருவாகுது. இப்போ குழந்தைக்கு கரு உருவாயிருச்சு, உயிர் வந்துருச்சு, இப்போ வாழ்க்கைன்னு ஒன்று உருவாகுது. இந்த வாழ்க்கையில் மலம்னு 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஆணவம், கன்மம், மாயை. இந்த மலம் 3 மலங்கள். ஆணவங்கிறது ஒரு மலம், கன்மம்ங்கிறது ஒன்று, மாயங்கிறது ஒன்று. ஆணவம்னா நம்ம அடையாளம், நான் யார் தெரியுமா அப்படின்னு நம்மளை சார்ந்த எண்ணங்கள், நான் அப்படிங்கிற இதை குறிக்கும். கன்மம்னா கர்மாவை குறிக்கும். முப்பிறவிகள், போன ஜென்மத்தில் என்னென்ன பண்ணோம், இந்த ஜென்மத்தில் என்ன, அடுத்த பிறவியில் நமக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறது அந்த கன்மம், முப்பிறவியோட இது. மாயங்கிறது இது எல்லாமே வந்து நீ அனுபவிக்கிறது எல்லாமே நிரந்தரம் இல்லை, இங்கே நீ விட்டுட்டு போயிடுவ. சுக துக்கம் மற்ற எல்லா விஷயமே, உறவுகள் மற்ற எல்லாமே பொய். இப்போ நம்ம நடக்கிற அத்தனையுமே இப்போ கனவு மாதிரி தான், அது எல்லாமே ஒரு மாயை அப்படின்னு இன்னொரு மலம். அப்போ மாயைக்குள்ளே நம்ம மாட்டியிருக்கோம். இதுதான் நம்மளோட வாழ்க்கை. இந்த மும்மலங்கள் சேர்ந்திருந்தால் ஒரு மனிதனோட வாழ்க்கை. இவனுக்கு என்ன ஆகுதுன்னா அவஸ்தை அப்படின்னு ஒரு விஷயம் உருவாகுது. அவஸ்தைனா அஞ்சு விதமான இது இருக்குது அவஸ்தை. நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிரடக்கம்னு அப்படி அஞ்சு வகையில் அஞ்சு நிலைகளில் வந்து இந்த மனுஷன் இந்த வாழ்க்கையை வந்து வாழ்கிறான். சரி, அவஸ்தை அப்படின்னு இதுதான் மனிதனோட வாழ்க்கை. இதில் ஆன்மா என்ன பண்ணுது, வந்துடுச்சு வாழ்க்கை, இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். இதில் என்ன பண்ணுறான்னா நல்வினை தீவினைன்னு ரெண்டு வினைகளை வந்து இந்த ஆன்மா வரும்போதே கொண்டு வருது. அதனால இந்த மனுஷனுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த நல்வினை தீவினை காரணமாக இந்த ஒரு பற்று ஏற்படுது. பற்று மூன்று விதமான பற்று இருக்கு. பொருள், புத்திரன், உலகம் அப்படிங்கிற மூன்று பற்றுகள் வந்து மனிதனுக்கு உருவாகுது. பற்றுகள் உருவாயிருச்சுனாவே வந்து என்னன்னா அவனுக்கு ஒரு பற்று ஆயிடுச்சுன்னா என்ன வேணும், பொருள் வேணும், புத்திரன் வேணும், இந்த உலகத்தில் நிலையோட வாழணும், ஒரு பெரிய அதிகாரத்துக்கு போகணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பற்று நிறையா வகையான அந்த மூன்று வகையான பற்றுக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த குணங்கள் வந்து உருவாகுது. இந்த குணம் என்னன்னா அதாவது ராட்சச குணம், மனித குணம், தேவ குணம். இந்த மூன்று விதமான குணங்களில் ஏதோ ஒரு குணத்தின் வாயிலாக இந்த மனிதன் வந்து அந்த குண வடிவில் இவன் இருக்கிறான். அந்த குணத்துக்கு தகுந்தாற் போல அந்த கரணமும் விகாரமும் அவனுக்குள்ள உருவாகுது. அந்த கரணம் எப்படின்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் அப்படி நாலு வகையாக வந்து அவனுக்கு சூட்சம வடிவில் அவன் செயல்பட்டுக்கிட்டு வர்றான். அதனோட விளைவாக என்ன ஆகுதுன்னா இவன் எந்த அளவுக்கு இந்த நாலு விஷயத்தில் பர்சன்டேஜ் இருக்குமில்ல, மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் அப்படிங்கிறதுல இப்போ ஒவ்வொருத்தருக்கு மனம்னா என்னன்னு தெரியும், எண்ணங்களோட பதிவு, அதுக்கு தகுந்தாற் போல் அவனோட அறிவு ஞானமும் மாறுபடும். அந்த அறிவு ஞானமும் அவனுக்கு எப்படி அந்த மனிதனுக்கு இருக்குதோ கர்ம வினையினால அதுக்கு தகுந்தாற் போல் விகாரம் வந்து உருவாகுது. இப்போ அவன் பேராசை, இப்போ காம இச்சை அதிகமாக இருந்ததுன்னா விகாரத்தில் என்ன சொல்லியிருக்கோம், விகாரம் உருவாகுது. விகாரத்தில் என்னென்னா காமம், ஆசை, பொய், மறதி, பயம், பதற்றம், வேகம், விரக்தி, இந்த 8 விதமான சூழல் வந்து அவனுக்குள்ள உருவாகுது. மூணு வகையான குணங்கள் ஏற்படுது. அதில் 4 வகையான அந்தகரணம் ஏற்படுது. அந்த கரணத்திலேருந்து 8 வகையான விகாரம் வந்து ஒரு மனுஷனுக்கு உருவாகுது. இவன் தான் சூட்சும வடிவில் இதையெல்லாம் வச்சு தான் இந்த 17 வகையான விஷயங்கள் ஒரு மனசில் வச்சுக்கிட்டு தான் இவன் செயல்படுறான் ஒரு மனுஷன். புரியுதா? இப்படி செயல்படுறதுனால என்ன ஆகுதுன்னா, கோஷம் வந்து கோஷ நிலை வந்து இதுக்கு தகுந்தாற் போல வந்து மாறும். இந்த 17 நிலைகள் என்னவோ அதுக்கு தகுந்தாற் போல இந்த மனிதனோட கோஷம்னா உணவு முறை 5 வகையான வாழ்வியல் முறை இருக்குது. அந்த மனித பிறப்பு முறை வந்து 5 வகையாக இருக்குது. அன்னமய கோஷம், வாயுமய கோஷம், மனோமய கோஷம், ஆனந்தமய கோஷம், சூன்யமய கோஷம், இப்படி 5 வகையான கோஷம் இருக்குது. ஆனால் நம்ம வாழ்கிறது வந்து உணவு மய கோஷத்தில் வாழ்கிறோம். இப்போ இந்த விகாரம், குணம், அந்த கரணம், விகாரத்துக்கு தகுந்த மாதிரி இவன் என்ன பண்ணுவான்னா இவனோட உணவு முறை மாறுபடும். இந்த உணவு முறை மாறும்போது என்ன ஆகும்னா ஆசயம் வந்து இவனுக்கு அதுக்கு தகுந்தாற் போல் வேலை செய்யும். இப்போ நல்லா சாப்பிட்றவனுக்கு என்ன செரிகுடல் எப்படி இருக்கும், பெருசாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அசையங்கள் ஆசையங்கள் வந்து வேலை செய்யும். அப்போ கோஷம், இவன் எந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்றான், வேகமாக சாப்பிட்றானா இல்லை நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லையா, இந்த அந்த கரணத்துக்கு தகுந்த மாதிரி தான் இவன் சாப்பாடு முறையவே இருக்கும். இவன் ஆசை எங்கேயோ வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அவரை இந்த உணவு முறையவே கவனிக்க மாட்டான். உணவு முறையை கவனிக்காதனால என்னன்னா 5 வகையான குடல் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒரு விஷயம் பாதிக்கப்படும். என்னென்னா இறைக்குடல், செரிக்குடல், நீர்க்குடல், மலக்குடல், வெந்நீர் குடல், இப்படி 5 குடல் இருக்குது. அதை தான் வந்து ஆசையம்னு சொல்லுவோம். அது ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படும். அப்படி செரிக்குடல் பாதிக்குதுன்னு வைங்களேன், என்ன ஆகும்னா காற்று வயிறு உப்பிக்கும், கண்ட இடத்துல போய் ஏறி நிற்கும், பிளாக் ஆகும். ஏகப்பட்ட ஆசையத்தினால குடல் பாதிக்கப்பட்டதுன்னா வாயு வந்து பாதிக்கப்படும். வாயு வந்து 10 விதமான வாயுக்கள் இருக்குது. வாயுக்கள் பாதிக்குதுன்னு வைங்களேன், என்ன ஆகும்னா நம்ம பிராணவாயு உள்ளே போகக்கூடிய வாயு வந்து சரியான ஒரு இடத்துக்கு போய் சேராது. எதுக்கு போய் சேராது? அந்த ஆதாரங்களுக்கு, 6 ஆதாரங்களுக்கு போய் சேராது. அந்த ஆதாரங்களுக்கு போய் சேரலைன்னா அந்த ஆதாரங்கள் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படும். எந்த ஆதாரம் பாதிக்கப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நாடிகள் பாதிக்கப்படும். நாடிகள் பாதிக்கப்பட்டுச்சுன்னு வைங்க, தோஷம் ஏற்படும். தோஷம்னா வாதம், பித்தம், கபம், இந்த மாதிரி தோஷங்கள் ஏற்படும். தோஷம் ஏற்பட்டதுன்னா புலன் கண்மேந்திரியங்கள், பொறி ஞானேந்திரியங்கள் பாதிக்கப்படும். புலன் கண்மேந்திரியங்கள்னா உங்களுக்கு தெரியும், கை கால்கள், எருவாய் கருவாய், இந்த மாதிரி விஷயங்கள், பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் புலன்கள். பொறின்னா பஞ்சபூதங்கள், மெய் வாய் கை கண் இந்த செவி இதெல்லாம் இருக்குல்ல பஞ்சபூதங்கள், இது வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரி விஷயங்கள் பாதிக்கப்படும். இந்த அனைத்து இயக்கங்களும் பஞ்சபூதங்களால் இயக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த 96 தத்துவங்களோட விளக்கம். இப்படித்தான் ஒரு மனிதனோட வாழ்வியல் முறை செயல்படுது. அப்படிங்கிறதுனால நம்ம எண்ணம் போல் நமது வாழ்க்கை அப்படின்னு முன்னோர்கள் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நன்றி.